பாத்ரூம்ல இருந்து ஹாட் நியூஸ் வாசிக்கிறது ஒரு தனி சுகம். அதை அனுபவிச்சாதான் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஹாட் நியூஸ் என்னன்னா, உல்லாசத்துக்கு அழைத்து துணிகரம், தொழில் அதிபரை தாக்கி நகை பணம் கொள்ளை, மசாஜ் மோசடி ராணி போலி போலீஸ்காரர் கைது. அதாவது ஒரு தொழிலதிபர் இருக்காங்க, மரங்கள்லாம் வாங்கி விற்கிறவர். அவருக்கு வயசு 50. அவர் பேரு சார்லஸ். இவரோட வேலை என்னன்னா, நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை போய் சென்னையில் இருக்கிற மசாஜ் சென்டர் ஒன்றுக்கு போயிட்டு மசாஜ் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு ரெகுலராக. அந்த மசாஜ் சென்டரில் ஒரு அம்மா வந்து இவருக்கு நல்ல பழக்கமாகி க்ளோஸ் ஆகி போய் அதுகிட்ட கொஞ்சம் தப்பா உல்லாசமாக ஜாலியாக சந்தோஷமாக தெரிஞ்சிருக்காப்புல. இப்படியே ரெகுலராக போயிட்டு இருக்கும்போது இந்த அம்மா ஒரு நாள் வந்து அந்த தொழிலதிபருக்கு ஃபோன் பண்ணி, ஏன் சென்னையிலேயே இன்னொரு ஒரு இடம் இருக்குது, அந்த அம்மா ரேகா சாவித்திரின்ற ஒரு அம்மா தான் நடத்துது, இந்த அம்மாவுக்கு வயசு 60, அந்த அம்மா வந்து அங்கே ஒரு விதமான மசாஜ் சென்டர் வச்சிருக்கு, அந்த இடத்துல போனோம்னா நம்ம ரொம்ப குதூகலமாக இருப்போம், அப்படியே ரசித்து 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 நம்மளை உல்லாசமாக இருக்க வைப்பாங்கன்னு அந்த அம்மா சூடு ஏற்றி விட்டுருக்கு. இதை கேட்ட அந்த தொழிலதிபர் உடனே ஜம்முன்னு நகை எல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு செயின் கீன்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு அந்த இடத்துக்கு போயிருக்காப்புல. போன உடனே கதவை திறந்தோடனே இந்த ரேகா சாவித்திரி அம்மா வாங்குன்னு சொல்லி அன்பை வர வச்சோன்னே அதுலேயே அவர் குழுந்து உள்ளே போயிருக்காரு. உள்ளே போனதுக்கப்புறம் தான் இந்த நவீன்குமார்னு சொல்லியும் இன்னொருத்தனும் ரெண்டு குண்டர்கள் வந்து நாங்கள் வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லி அந்த தொழிலதிபரை அட்டி உதைக்கிற உதையில வெளு வெளு வெளுன்னு எடுத்திருக்காங்க. அடிக்கிற அட்டி கொண்டு உனக்கெல்லாம் இந்த வயசுல வந்து என்னது மசாஜ் தேவைப்படுதுடான்னு சொல்லியே அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கான். இவன் வந்து உடம்பு நம்ம அப்படி நல்லா அமுக்கி விட்டு சுகமாக இருப்போம்னு நினச்சி போனவனுக்கு அதே உடம்ப நம்மளாம் நங்கு நங்கு நங்குன்னு அடிச்சுங்கம்மா காயத்தை உண்டு பண்ணியிருக்காங்க இந்த நவீன்குமாரும். கேட்டால் நாங்கள் போலீஸுன்னு சொல்லி அடிச்சு அடியில் அந்த ஆள் மயக்கம் போட்டு விழுக, மயக்கம் போட்டு விழுந்தோன்னே அவர் கழுத்தில் இருக்கிற 5 பவுன் செயின், கையில் இருக்க மோதிரம், பாக்கெட்டில் கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் பணமோ என்னமோ இருந்திருக்கு. அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சுருட்டிக்கிட்டு கிளம்பி போய் இவனை அடித்து பற்றி விட்டு ஓட விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த தொழிலதிபர் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்களை தேடி கண்டுபிடிச்சக்கப்புறம் தான் தெரியுது இந்த ரேகா சாவித்திரின்ற அம்மா வந்து இதையே பொழப்பா வச்சிருக்கு. இவரும் இந்த அம்மாவும் இவரோட கணவரும் சேர்ந்தே வந்து இந்த வேலையை பார்த்து ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி ஏமாற்றி அடித்து ஓட விட்டுருக்காங்க. ஸோ சென்னையில் நம்ம மசாஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி போகணும்னு நினைக்கிற மக்களே கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. நகை எதையும் வந்து போட்டு போயிடாதீங்க, அங்கே வச்சு செஞ்சிருவாங்க. உடம்பு சுகமாக இருக்கணும்னு நினச்சி போனீங்கன்னா அங்கே உடம்பு வீக்கத்தோட தான் வெளியில் வர இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த ஹாட் நியூஸ்லேருந்து விடைபெறுவது உங்கள் குமார், பாத்ரூம் குமார். பாய்.